அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்க்கு ஷாக் கொடுக்கும் ops அணியின் சட்டமன்ற உறுப்பினர். ops அணியில் இதுவரையிலும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். குறிப்பாக ops, வைத்தியலிங்கம், மனோச் பாண்டியன் மற்றும் ஐயப்பன் என்ற நால்வர். இவர்கள் நால்வரும் அதிமுகவினுடைய கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களோடு அமராமல் சட்டமன்றத்திலும் தனித்துதான் செயல்பட்டு வருகிறார்கள். இதேபோன்று ops அணிக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினரும் உள்ளார். இதுதான் ops அணியாக இன்றளவும் இருந்து வருகிறது. ops அணியைச் சேர்ந்த வைத்தியலிங்கம் தான் ஓபிஎஸ்ஸிற்கு அடுத்ததாக ops அணியை வழிநடத்துகிறார் என்றால் மிகையாகாது. வரும் பதினாறாம் தேதி ops அணியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என ops நேற்று அறிவித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் ops அணியில் உள்ள மனோச் பாண்டியன் திமுகவில் இணைய உள்ளார் என்ற ஒரு செய்தி வைரலாகி வருகிறது. பி எச் பாண்டியன் அவர்களின் மகனான மனோச் பாண்டியன் திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். ops கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது வைத்தியலிங்கம், மனோச் பாண்டியன் போன்றோர்களும் நீக்கப்பட்டார்கள். ஏனெனில் ஓபிஎஸ்ஸிற்கு அனைத்து விதமான சட்ட ஆலோசனைகளையும் வழங்கியது இவர்தான். ஓபிஎஸ்க்கு பக்கபலமாக இருந்ததும் இவர்தான். ops அணியால் தொடரப்பட்ட பல வழக்குகளை முன்னின்று வழி நடத்தியவரும் இவர்தான். எனவேதான் மனோச் பாண்டியன் ஓபிஎஸ்ஸினுடைய சட்ட ஆலோசகர் என்றே பலர் கூறி வந்தார்கள். இதுபோன்று ஓபிஎஸ்க்கு மிக நெருக்கமாக இருந்த மனோச் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ops அணியில் இருந்த கூப்பா கிருஷ்ணன், பெங்களூர் புகழேந்தி, ஜே சி டி பிரபாகர் போன்றோர்கள் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிந்த உடனேயே வெளியேறிவிட்டார்கள். தற்பொழுது ops அணியில் வெல்லமண்டி நடராஜன், ஐயப்பன், மனோச் பாண்டியன், வைத்தியலிங்கம், பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றோர்கள் மட்டுமே உள்ளார்கள். ops அணியினுடைய சட்ட ஆலோசகராக செயல்பட்டு வந்த மனோஜ் பாண்டியனும் ops அணியிலிருந்து வெளியேற உள்ளார் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் மனோஜ் பாண்டியனை திமுகவிற்குள் சேர்ப்பதற்காக விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுகவினுடைய முக்கிய அமைச்சர் ஒருவர் அவரோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் இவர் திமுகவில் இணைவார் என்ற ஒரு செய்தி வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் மனோஜ் பாண்டியன் இதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. மேலும் ops அணியைச் சேர்ந்த பலர் இதை கேட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியில் உள்ளதாக கூறப்படுகிறது. ops ஏற்கனவே கட்சியினுடைய நலனுக்காக எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணைவதாக அறிவித்ததையே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமியால் பெரிய மாற்றத்தை அதிமுகவில் கொண்டு வந்துவிட முடியாது. இன்னும் சிறிது காலம் பொறுத்திருந்தால் ஓபிஎஸ்ஐ அவர்களே இறங்கி வந்து கட்சியில் இணைப்பார்கள். ops அதுவரையிலும் தனி அணியாக செயல்பட வேண்டும். அப்படி இருந்தும் ops ஏன் அவ்வாறு செய்ய மறுக்கிறார் என்றே பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஏற்கனவே ops அணியிலிருந்து பிரிந்து சென்ற அனைவர்களது கூற்றாக இருந்தது, ops எடப்பாடிக்கு நிகராக அரசியல் செய்ய வேண்டும், மத்திய அரசை மட்டும் சார்ந்திருக்க கூடாது என்பதுதான் அவர்களது வாதமாக இருந்தது. ops தொடர்ந்து எடப்பாடிக்கு எதிராக பொத்தாம் பொதுவாக எதிர்ப்பு தெரிவித்து பேசி வருகிறாரே தவிர கடுமையாக எதிர்க்கவில்லை என்பதுதான் இவர்களது கருத்தாக இருந்து வருகிறது. நன்றி.